இந்த மாடு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எங்கள் உசுரே மாடு தான். மாடு எங்கள் இதில் வந்து எங்கள் குடும்பத்திலே ஒரு இதாக வளர்க்குறோம். இந்த மாட்டை தனியாலாம் பிரித்து வச்சுலாம் வளர்க்க மாட்டோம். எங்கள் கூடயே இருக்க மாதிரி இருக்கும்.
நம்பிக்கை தான் எல்லாமே.
எங்கே போனாலும்
ஜல்லிக்கட்டு வளர்க்குறதே நம்பிக்கையிலே தான். விருதுநகர் மாவட்டம் மகாராஜபுரம்ண்ணே. பேர் ராமு. நாங்கள் 7-8 வருஷமாக மாடு வளர்த்துக்கிருக்கோம். இப்போ 2020லேருந்து ஜல்லிக்கட்டு போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு மாடு இந்த மாடு அவுத்துக்கிட்டு 2020லேருந்து மாடு அவுத்துக்கிருக்கோம். மாடு அவுத்துட்டு நாங்கள் இந்த மாடு ஒரு வட்டம் பிடி கொடுத்துருக்கு அடுத்த மாடு. ஆனால் மற்ற எங்கே நம்பிக்கை அவுக்கலாம். 30 வாடி நாங்கள் 35 வாடி அவுத்துருக்கோம் ஜல்லிக்கட்டில். அது விரட்டில் நம்பி அவுக்கலாம். விரட்டுக்கும் போயிருக்கோம். அதோட நாங்கள் என்னென்ன யாருமே ஊரில் இருக்க மாட்டோம்ண்ணே. ஊருக்கு போனால் அந்த டயத்துக்கு ஊருக்கு வந்துடுவோம். ஜல்லிக்கட்டுனா தை மாதம் பிறந்துருச்சா ஊருக்கு வந்துடுவோம். அதுக்கு முன்னாடி 4 பையில ஊருக்கு வந்துடுவாங்க. மாட்டை பார்க்கணும், தீவனம் வைக்கணும், மாடை உடம்பு கிடம்பு ஏற்றணும் அப்படின்ட்டு 4 பையில ஊருக்கு வந்துடுவாங்க. ஊருக்கு வந்துட்டு பசங்களே பார்த்துக்குருவாங்க. என் மாடு உன் மாடுன்னு சொல்லிக்கிற மாட்டாங்க. அவங்க அவங்க மாடு தான். அவங்க பிடிச்சிட்டு போகிறாங்கன்னா எங்கேனாலும் பிடிச்சி போய்க்கிடுவாங்க.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எங்கள் உசுரே மாடு தான். மாடு எங்கள் இதில் வந்து எங்கள் குடும்பத்திலே ஒரு இதாக வளர்க்குறோம். இந்த மாட்டை தனியாலாம் பிரித்து வச்சுலாம் வளர்க்க மாட்டோம். எங்கள் கூடயே இருக்க மாதிரி இருக்கும். எங்கே போனாலும் ஜல்லிக்கட்டு நடந்துச்சுனாலே இந்த மாட்டை ஏற்றிட்டு தான் போவோம் எங்கே போனாலும்.
இதோட பேர் என்ன சொன்னீங்க?
செயின் கேடி.
எதனால அந்த பேர் வச்சீங்க?
இது கேடின்னு தான் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நாங்களாவும் செயின் கேடின்னு வைப்போம். பசங்களாவும் ஒரு முடிவு எடுத்து செயின் கேடின்னு வச்சிட்டாங்க. இது ஃபஸ்ட்டு சின்ன கண்டுலேயும் செயினை போட்டு விட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் போடாமல் இடையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் செயின் போட்டு செயின் கேடின்னு வச்சிட்டோம். இந்த மாடு கண்டுலேயும் பயங்கர சேட்டை செய்யுங்க. அதனால தான் நாங்கள் மேக்ஸிமம் கேடின்னு வச்சதே அதுக்காண்டி தான். அதுக்கப்புறம் தான் செயின் கேடின்னு வச்சோம். 30-35 வாடிக்கு போயிருக்குண்ணே. கொண்டு போய் அடைக்காமல் வந்ததில்லை. எந்த வாடியிலையும் அடைச்சிட்டு தான் வந்திருக்கோம். எல்லா வாடியிலையுமே அடைச்சிட்டு தான் வந்திருக்கோம். எங்கேயுமே அடைக்காமல் வந்ததில்லை. வாடி விரட்டு எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்திருக்கேன். காப்பு எங்களுக்கு பேர் இந்த ஊருக்காக விருதுநகர்லேருந்து மகாராஜத்துலேருந்து பையங்க வந்தாங்க, வந்து அவுத்துட்டு போனாங்க அப்படின்ற நேம் தானே எல்லா இடத்துலையும்.
நம்ம நம்பிக்கை தான் எல்லாமே. ஜல்லிக்கட்டு வளர்க்குறதே நம்பிக்கையிலே தான். மாடு நம்பிக்கை எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது எங்கள் மாட்டு மேலே.
5 பேர் போனாலும் எங்கே போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் 5, எந்த டிஸ்ட்ரிக் போனாலும் 5 பேர் தான் போய் மாட்டை வைப்போம். மொத்தத்துக்கே இங்கேருந்து வண்டியிலேயே 5 பேர் தான் போவோம். 5 பேர் போயிட்டு மாட்டை கண்டுபிடிச்சி அன்னைக்கே ஜல்லிக்கட்டு முடிஞ்சோடனே வந்துடுவோம்ண்ணே ஊருக்கு.
ரொம்ப பேர்லாம் போக மாட்டோம். அதே மாதிரி அதிகமாகலாம் போக மாட்டாங்க.
இந்த படைபலம்லாம் எங்கிட்ட கிடையாது. 5 பேர் நறுக்குன்னு போவோம். மாடு 2 பேர் மாடவுக்கு போவோம், 3 பேர் கயிறு வைக்க கண்ணி அடிக்க நிற்பாங்க. கண்ணி தப்பாது.
ரெண்டே பேர் தானே மாட்டை வைப்பாங்க.
2 பேர் மாடவுக்கு போவோம், ரொம்ப பேர் கத்திட்டு விசில் அடிச்சுட்டு அதெல்லாம் கிடையாது. எங்கிட்ட 2 பேரும் நறுக்கும் போவோம், மாடை வைப்பாங்க. கண்ணி அடிக்க 3 பேர் நிற்போம். ஒரு கண்ணியில் ஒன்று தப்பாது. 3 கண்ணி வைப்போம், 3ல் 1 தப்பாமல் விழுந்துரும் மாட்டில். மாட்டை பிடிச்சி அப்படியே நறுக்கு மூக்கணா குத்திட்டு நாங்கள் அப்படி வந்துடுவோம். யாரையும் இந்த ஆள் சேர்த்துட்டு இதெல்லாம் வர்றதே கிடையாது. எங்கிட்ட சிம்பிளாக வருவோம், சிம்பிளாக மாடு ஏற்றுவோம். டாடா ஏஸ் சொந்தமாக இருக்குது, யார்கிட்டையும் எதுவுமே கேட்கவும் மாட்டோம். மாடு ஏற்றணுமா இன்றைக்கி நைட்டு ஃபோன் போட்டு சொல்கிறாங்களா, மாடு ஏற்றிக்கிட்டே இருப்போம்.